ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 2162வது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய திருநெடுந்தாண்டகத்தை அனுபவித்து வருகிறோம். அதிலே இன்றைக்கு நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கும் பாசுரம் 7வது பாசுரமாகும். முன்பாட்டில், அதாவது 6வது பாசுரத்தில் நெஞ்சை கூட்டிக் கொண்டு அனுபவிக்க பார்த்தார் ஆழ்வார். அங்கு அனுபவிக்கப்படும் எம்பெருமான் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்னும் வேற்றுமை பார்க்காமல் அனைவர் தலைகளிலும் திருவடிகளை வைத்து அனைவருக்கும் தன்னை அளித்த திருவிக்கிரமனின் திருக்கோலத்தில் நிற்பவனாயிருந்தான் திருக்கோவலூரில். அதை நினைத்தவுடன் அனுபவிக்க வேண்டும் என்பதை மறந்து பயப்படத் தொடங்கினார். திருவிக்கிரமனாய் நின்ற திருக்கோலமும் அனுபவத்திற்கு தக்கதே எனும்போது ஏன் பயப்பட வேண்டும் எனில், எம்பெருமானுடைய அழகு மென்மை முதலானவற்றை இவர் அனுபவிக்க வேண்டும். அசுர ராட்சசர்கள் நிறைந்த இந்த உலகத்திலே அனைவர் கண்களும் படும்படி இந்த அழகை காட்டிக்கொண்டு நன்மை மிக்க திருவடிகளாலே காடுமேடெல்லாம் அளப்பதேன் என்று பயப்படும் தன்மையுடையவர் இவர், பெரியாழ்வாரைப் போலவே. ஆக பரிவினால் ஏற்பட்ட அறிவின்மையாலே அஞ்ச இடமில்லாத சர்வசக்தியை உடைய எம்பெருமானிடம் பயம் விளைந்து விட்டது இவருக்கு. மிகுந்த பரிவில்லாதவர்களுக்கு பக்தி எம்பெருமானை அனுபவிப்பதற்கு உறுப்பாயிருக்கும். இவருடைய பக்தி காப்பவனையும் காக்க முற்படும் பரிவாக பரிணமித்து விட்டபடியாலே அனுபவத்திற்கு உறுப்பாகாமல் அதுவே பயத்துக்கு காரணமாயிற்று. விபீஷணாழ்வான் நண்பனாய் வந்து அடைக்கலம் புகுந்தான் ஸ்ரீ ராமபிரானிடம். சுக்ரீவன் ராமனிடம் உள்ள அன்பினால் அறிவு குருடாகி கலங்கி வத்தியதாம் வத்தியதாம், அவனை கொல்லுங்கள் கொல்லுங்கள் என்றான். அவுணரும், அதாவது ராட்சசரும் மிடைந்து கிடக்கிற நாடாகையாலே அதனை பார்த்ததும் கவலைப்பட வேண்டியதாயிருக்கும். இவர் அஞ்சினாலும் இவரது அச்சத்தை நீக்கி அனுபவிக்க பண்ணுதல் காப்பவனது பொறுப்பல்லவோ? ஆகையால் தம் குலத்தின் முன்னோர்கள் சரணடைந்தவர்களை காத்தருளி இருப்பதை காட்டியும் அடைக்கலம் அடைந்தவனை ந தியேஜம் ந தியேஜம், நான் கைவிட மாட்டேன் என்று தாம் செய்த உறுதிமொழியை காட்டியும் சுக்ரீவனது அச்சத்தை போக்க முடியாது என்று பார்த்து முன்னர் தன் தோள்வழியை காட்டி அவர் அச்சத்தை போக்கியதை சொன்னான் எம்பெருமான் ராமபிரான். அதுபோலவே திருக்கோவலூர் எம்பெருமானும் தன்னுடைய பலத்தையும் இந்த திவ்ய தேசம் காவல் மிகுந்திருப்பதையும் அரண் மிகுந்திருப்பதையும் காட்டி எம் ஆழ்வாருடைய பயத்தை போக்க, அதனால் பயம் நீங்க பெற்றவராய் பயம் நீங்க பெற்றமைக்கு காரணமான அனைத்தையும் அனுசந்தித்து கொண்டு இந்த பாட்டில் நெஞ்சே நான் பூங்கோவலூரை அனுபவிப்போம் வா நெஞ்சே, நாம் பூங்கோவலூரை அனுபவிப்போம் வா என்று மறுபடியும் கூறுகிறார். பரிவுடைய பக்தன் எம்பெருமானுடைய மென்மையை அனுசந்தித்து பயப்படவும் வேண்டும். சௌரியம், வீரியம் முதலான குணங்களை நினைத்து பயம் நீங்க பெறவும் வேண்டும் அல்லவா? இனி பாசுரத்தை அன்வைக்கலாம். வற்புடைய வரை நெடுந்தோள், வற்புடைய வரை நெடுந்தோள் மன்னர் மாள வடிவாய மழுயேந்தி உலகம் ஆண்டு வெற்புடைய நெடுங்கடலுள் தனிவேல் உய்த்த வேள் முதலா வென்றானூர் விந்தம் மேய கற்புடைய மடக்கண்ணி காவல் பூண்ட கடிபொழில் சூழ் நெடுமருகில் கமலவேலி பொற்புடைய மலையரையன் பணிய நின்ற பூங்கோவலூர் தொழுதும் போது நெஞ்சே வா போகலாம் என்று அழைக்கிறார். எப்படி அந்த கோவலூர் எப்படி இருக்கிறது? வற்புடைய வரை நெடுந்தோள் மன்னர் மாள வடிவாய மழுயேந்தி உலகம் ஆண்டு வெற்புடைய நெடுங்கடலுள் தனிவேல் உய்த்த வேள் முதலா வென்றானூர் விந்தம் மேய கற்புடைய மடக்கண்ணி காவல் பூண்ட கடிபொழில் சூழ் நெடுமருகில் கமலவேலி பொற்புடைய மலையரையன் பணிய நின்ற பூங்கோவலூர் தொழுதும் போது நெஞ்சே என்கிறார் இந்த பாசுரத்தில். இந்த பாசுரத்தை பதபதார்த்தம் பார்க்கலாம். பத உரை. வற்புடைய வரைநெடுந்தோள் மன்னர் மாள பரசுராமனாய் அவதரித்த போது பலத்தையுடைய மலை போல உயர்ந்த தோள்களை, வற்புடைய வரை நெடுந்தோள் உயர்ந்த தோள்களை உடைய கார்த்தவீரியார்ஜுனன் முதலான மன்னர்கள் அழியும்படியாக, மாள அழியும்படியாக வடிவாய மழு ஏந்தி அழகிய மழுவை ஏந்தி கொண்டு உலகம் ஆண்டு ஸ்ரீராமனாய் அவதரித்து உலகை நெடுங்காலம் அரசாட்சி புரிந்து வெற்புடைய நெடுங்கடலுள் தனிவேல் உய்த்த வேள்முதலா வென்றான். கண்ணனாய் அவதரித்த போது மலையை தனக்குள்ளே உடைய பெரிய கடலில் ஒப்பற்ற வேலை எய்த முருகன் முதலானோரை வெற்றி கொண்டவனான எம்பெருமானுடைய வெற்புடைய நெடுங்கடலுள் தனிவேல் உய்த்த வேள் முதலா வென்றான். ஊர் அவனுடைய திவ்ய தேசமாய் விந்தை மேய கற்புடைய மடம் கன்னி காவல் பூண்ட விந்தியமலையில் தவம் புரிந்தவளாய் மிக்க அறிவுடையவளாய் பற்றின செயலை விடாதவளாய் எம்பெருமானுக்கே அடிமைப்பட்டவளான துர்க்கையாலே காவல் இடப்பெற்றதாய் கடிபொழில் சூழ் மனம் மிக்க சோலைகளாலே சூழப்பெற்றதாய் நெடுமருகில் அகலமும் நீளமும் உடைய திருவீதிகளை உடையதாய் கமலவேலி தாமரை மலர்ந்த தடாகங்களை உடையதாய் பொற்புடைய மலையரையன் பணிய நின்ற செறிவுடைய மலைவாசிகளுக்கு அரசன் ஆசிரயிக்கும்படி எம்பெருமான் நின்றிருக்கும் இடமான பூங்கோவலூர், அழகிய திருக்கோவலூரை தொழுதும் அனுபவிப்போம், வணங்குவோம். நெஞ்சே போது மனமே வரவாய் வாராய் என்று அழைக்கிறார். எம்பெருமான் பரசுராமனாய் அவதரித்த போது மலை போன்ற உயர்ந்த தோள்களை உடைய கார்த்தவீரிய அர்ஜுனன் முதலான மன்னர்கள் அழியும்படியாக கூரிய மழுவை ஏந்தி போரிட்டான். ஸ்ரீராமனாய் அவதரித்து அறக்கரை அழித்து உலகை நெடுங்காலமாண்டான். கண்ணனாய் அவதரித்த போது கடலில் மறைந்து கொண்ட மலையை தன் வேலை எய்து அழித்த முருகன் முதலானவரை வென்றான். இப்படிப்பட்ட பெருமான் எழுந்தருளியுள்ள திருக்கோவிலூர் காவல், திருக்கோவிலூர் காவல் உடையது. காப்பவள் யார் தெரியுமா? காப்பவள் விந்திய மலையில் தவம் புரிந்தவளாய், மிகுந்த அறிவுடையவளாய், பற்றிய செயலை விடாதவளாய், எம்பெருமானுக்கே அடிமைப்பட்டவளான துர்க்கையாவாள். அது மட்டுமல்ல, இந்த திருக்கோவலூர் சோலைகளால் சூழப்பட்டது, நீண்ட தெருக்களை உடையது, தாமரை மலர்ந்த தடாகங்களை உடையது, செருவுடைய மலையமான் என்னும் அரசன் படிந்து நின்றிருக்கும் பெருமையுடையது. இதனை தொழுவோம் நெஞ்சே வாராய் என்பதுதான் இந்த பாசுரத்துடைய திரண்ட பொருளாகும். இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையின் உரையின் விவரணம் காணலாம். திருமங்கையாழ்வாருடைய பயத்தின் மிகுதியை பல அவதாரங்களில் எம்பெருமான் மிடுக்கை கொண்டு செய்த செயல்களையெல்லாம் காட்டி போக்க வேண்டிய இருக்கும்போது பாட்டின் முற்பகுதியில் பரசுராமன், ராமன், கண்ணன் என்று மூன்று அவதாரங்களில் செய்த அருஞ்செயல்களை காட்டுகிறார் ஆழ்வார். வற்புடைய வரைநெடுந்தோள் மன்னர், பலத்தையும் மலை போன்ற உயர்ந்த தோள்களையும் உடைய மன்னர்கள். பரசுராமனால் அழிக்கப்பெற்ற மன்னர்களை சொல்லும் போது இரணியன், ராவணன் முதலானவர்களுடைய பலத்தை சொல்வது போலே இவர்களுடைய பலத்தை கூறுவது அவர்களை அழித்த எம்பெருமானுடைய பலத்தை உணர்த்துவதற்காகத்தான். மலையிலே சில பொருள்கள் வந்து மோதினால் அவைதான் நசுங்கி போகுமே ஒழிய மலைக்கு சிறிதும் சிதைவு உண்டாகாது. அதுபோல இந்த மன்னர்களுடைய எதிரிகள் இவர்களை எதிர்த்து வந்தால் அவர்கள் அழிந்து போவார்களே ஒழிய இவர்களுடைய தோள் வலிமைக்கு சிறிதும் சிதைவில்லாதபடி இருக்கும் என்பது கருத்து. அப்படிப்பட்ட மன்னர்களை மன்னர் மாள, அப்படிப்பட்டவர்களும் இவனை எதிர்த்து வந்து அழிந்தே போனார்கள் என்கிறார். மன்னர்கள் குடிகளை காக்க பிறந்தவர்கள் அல்லவோ, அவர்களை அழிக்கலாமோ என்றால் இரட்சகர்களான மன்னர்களின் வேஷத்தை கொண்டிருந்தாலும் அசுரத்தன்மை மிகுந்திருக்குமானால் எம்பெருமான் அவர்களை அழியச் செய்வான் என்பது கருத்து. அவர்கள் விஷயத்தில் குடிகளை காக்க வேண்டியவர்களாயிற்றே என்று பார்க்க மாட்டான், அவர்களுடைய அசுரத்தன்மையையே பார்ப்பான். இப்படிப்பட்ட 1000 கைகளையுடைய கார்த்தவீரியார்ஜுனன் முதலான மன்னர்கள் அடியோடு அழியும்படி இவர்கள் அழியும்படியாக அவன் செய்த செயல் என்ன என்றால், வடிவாய மழு ஏந்தி, மழுவை ஏந்தியதே அவன் செய்தான். அதுவும் எப்படிப்பட்ட மழு, வடிவாய மழு, அழகான சிறந்த மழு. அதை கண்டவுடன் அனைவரும் அழிந்து போனார்கள். நரசிம்ம வேஷத்தை கண்ட இரணியன் செத்தம்பிரம் போல ஆனது போல மழுவின் கூர்மையையும் பிடித்த பிடியையும் கண்டு இவர்கள் அழிந்தார்கள் என்கிறார். அப்படி அல்லாமல் கையும் மழுவுமாயிருக்கிற கோலம் தமது காட்சிக்கு இனியதாயிருக்கையாலே வலுவாய மழு ஏந்தி என்கிறார் என்றும் மற்றொரு வகையாக பொருள் கொள்ளலாம். சிவனுடைய ஆயுதம் என்று வைஷ்ணவர்கள் அனைவரும் அந்த மழுவை மதிக்காதிருக்க இவர் வடிவாய மழு என்று அந்த மழுவினை புகழ்கிறார். எம்பெருமான் எந்த ஆயுதத்தை பிடித்தாலும் இவருக்கு காட்சி இனியதாயிருக்கும் அல்லவா, அதனால் அப்படி செய்கிறார். திருவாளியும் எம்பெருமான் கையில் ஏந்தி இருப்பதாலேயே காட்சிக்கு இனியதாய் இருக்கிறது அல்லவா. உலகம் ஆண்டு ஸ்ரீ பரசுராமன் அரசாண்டதாக வரலாறு இல்லை இங்கு. அதனாலே இங்கு ராமாவதாரத்தை சொல்கிறார் என்று எடுத்துக்கொள்ளலாம். தன்னுடைய தந்தையான ஜமதக்னி முனிவரை கொன்றார்கள் என்னும் கோபத்தாலே அரசர்கள் தலையை அறுத்து அவர்களுடைய இரத்தத்தாலே குளத்தை நிரப்பி தந்தைக்கு தர்ப்பணம் செய்தானே ஒழிய அரசாட்சி புரிவதற்காக அரசர்களை கொல்லவில்லை அல்லவா. ஆனாலும் ஸ்நாத்வா புஞ்சீத, குளித்த பின்பே உண்ண வேண்டும் என்ற தர்மசாஸ்திர விதியைப் போலவே ஏந்தி உலகம் ஆண்ட என்னும் இந்த சொற்றொடரும் ஒருவன் செய்யும் காரியமாக அல்லவோ தோன்றுகிறது எனில், பரசுராமனும் ராமனும் எம்பெருமானுடைய அவதாரங்களாகையாலே ஒருவனே செய்தான் என்று சொல்லுவதிலும் குறையில்லை. ஒரு அவதாரத்திலே இரண்டும் பொருந்தாமையாலே இரண்டு அவதாரங்களிலே செய்தான் என்று கொள்வதிலும் குறையில்லை. அடுத்தபடியாக வேள் முதலா வென்றான் என்று கண்ணன் செய்த காரியத்தையும் இவன் செய்ததாக கூறுவதும் இவையெல்லாம் ஒரே எம்பெருமான் செய்தவை என்னும் கருத்தாலே தானே. மேலும் மழுவேந்திய பரசுராமன் தன் அவதார சக்தியையும் ஸ்ரீ ராமபிரானிடம் கொடுத்து விட்டான். ஆகையாலே இரண்டு அவதாரங்களும் சேர்ந்தே உலகம் ஆண்டது என்று கொள்ளவும் குறையில்லை. ஆகையால் ராமபிரானிடம் பரசுராமனின் சக்தியும் சேர்ந்திருந்தமையாலே உலகம் ஆண்டு என்பது ராமாவதாரத்தையே காட்டுகிறது எனலாம். பரசுராமன் ஸ்ரீ ராமபிரானை கண்டவுடன் மழுவை கைவிட்டு வில்லை கையில் எடுக்க வில்லோடு கூட அவனுடைய சக்தியையும் சேர்த்து வாங்கி அந்த வில்லாலே ராவணன் முதலான துஷ்டர்களை அழித்து எளியோரை வலியவர்கள் நலியாதபடி உலகத்தை ஸ்ரீ ராமபிரான் பலகாலம் ஆண்டபடியை சொல்லுகிறது.
வெற்புடைய நெடுங்கடலுள் தனிவேலுய்த்த வேள். மலையை தனக்குள்ளே உடையதான பெரிய கடலில் ஒப்பற்ற வேலை எறிந்த இளங்கன்று போன்றவனான முருகன். இது என்ன வரலாறு? ஏற்கனவே நாம் அனுபவித்திருக்கிறோம், இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை பார்க்கலாம். ஒரு காலத்திலே மலைகளுக்கெல்லாம் இறக்கைகள் இருந்தன. அவை அவ்வப்போது பறந்து சென்று திடீரென்று ஓரிடத்தில் கீழே இறங்கி அமர்ந்து உலகனைத்தையும் அழித்து கொண்டு திரிந்தன. இதை தவிர்ப்பதற்காக தேவேந்திரன் தன் கையில் இருந்த வஜ்ராயுதத்தாலே மலைகளின் இறக்கைகளை வெட்டி தள்ளினான். அதில் ஒரு மலை இந்திரனிடமிருந்து தப்பி தெரியாதபடி கடலுக்குள் சென்று மூழ்கிவிட்டது, மறைந்து கொண்டது. தேவர்களுக்கு சேனாதிபதியாகையால் தேவேந்திரனின் நியமனத்தாலே அங்கு மூழ்கி கிடக்கிற இடத்தை அறிந்து தன்னுடைய வேலை எறிந்து அந்த மலையின் இறக்கைகளை முருகன் வெட்டினான் என்ற வரலாற்றை இங்கே சொல்லுகிறது. நெடுங்கடல் மிக விஸ்தாரமான கடல். இங்கு கடலின் பரப்பை சொன்னது அந்த மலை எந்த இடத்திலே புகுந்து ஒளிந்து கொண்டிருப்பது என்பதை மற்ற எவராலும் கண்டுபிடிக்க முடியாமல் இருந்ததை காட்டுவதற்காகவாகும். தனிவேல் உய்த்த ஒப்பற்ற வேலை எறிந்த முருகன் தன் வேலை எறிந்ததால் எதிரிகளை அழிப்பதற்கு மற்றபடி வேறொரு ஆயுதம் விட வேண்டிய அவசியம் இல்லை ஆகையாலே தனிவேல் என்கிறது. வேள் என்று மன்மதனுக்கே பெயராயிருக்க முருகனையும் வேள் என்று கூறுகிறார். இளம்பருவத்தாலும் வீரியத்தாலும் இவனும் அவனைப் போலே எதிரிகளை அழியச் செய்வதாலே இவனையும் வேள் என்பது சென்று சொல்வதுண்டு. சங்க இலக்கியம் உட்பட்ட பிறவற்றில் இந்த கதை வேறு விதமாக சொல்லப்படுகிறது. முதலா வென்றான் ஊர். முருகன் முதலான சில சிவ குடும்பத்தைச் சேர்ந்தவர்களை வென்ற ஆண் பிள்ளையான கண்ணன் எழுந்தருளியிருக்கும் திவ்ய தேசம் முதலா வென்றான் ஊர். பாணாசுரனோடு போர் புரியும் போது அவனுக்கு உதவியாக வந்த சிவனின் குடும்பத்தினரில் முக்கியமானவனாய் முன்னணியில் வந்தவன் முருகனேயாகையால் இவனை முதன்மைப்படுத்தி கூறுகிறார். நம்மாழ்வாரும் கூட நேர் சரிந்தான் கொடிக்கோழி கொண்டான் என்று திருவாய்மொழியில் இவனை முதன்மைப்படுத்தி அருளி செய்திருக்கிறார். பாணாசுர யுத்தத்தில் அந்த அசுரனுக்கு துணையாக வந்து எதிரிட்டு தோற்று போன சிவனுடைய சேனைக்கு எண்ணிக்கை இல்லாமையாலே வேள் முதலா என்று அனைவரையும் கூட்டிக் கொண்டு பேசுகிறார். இதனையே திருச்சந்த விருத்தம் சொல்லுகிறது. வண்டுலாவு கோதை மாதர் காரணத்தினால் வெகுண்டு இண்டவாணன் ஈரைஞூறு தோள்களை துணித்த நாள் முண்டன் நீரன் மக்கள் வெப்பு மோடி அங்கி ஓடிடக் கண்டு நாணி வாணனுக்கு இறங்கினான் எம் மாயனே என்று திருமழிசை ஆழ்வார் திருச்சந்த விருத்தத்திலே தோற்று ஓட்டவர்கள் ஓடியவர்கள் முக்கியமானவர்களை எல்லாம் சொல்வார். முண்டன் நீரன் மக்கள் வெப்பு மோடி அங்கி என்று.
வென்றானூர் கண்ணனுடைய பேரனான அனிருத்தனை கனவில் கண்டு காதல் கொண்ட பாணாசுரனின் பெண்ணான உஷை அவனை எடுத்து வந்து காந்தர்வ விவாகம் செய்து கொண்டாள். அவள் அரண்மனையில் வைத்திருந்தாள். இதறிந்த பாணன் அனிருத்தனை சிறையில் இட்டு விட்டான். உஷையின் அப்பா பாணாசுரன் அனிருத்தனை சிறையில் இட்டு விட்டான். ஸ்ரீ நாரத மகரிஷி இந்த விஷயத்தை கண்ணனிடம் சொல்ல, கண்ணன் கருடன் மேல் ஏறி புறப்பட்டு பாணனை அழிப்பதற்காக படையெடுத்து சென்றான். சிவபக்தனான பாணன் தனக்கு துணையாக நிற்க வேண்டும் என்று சிவனை பிரார்த்தித்துக் கொண்டான். கண்ணனை எதிரிட்டு தன்னால் வெல்ல முடியாது என்பதை மறந்து பாணனை காப்பதற்காக செய்த சபதத்தையே நினைத்து சிவன் தன்னை சார்ந்தவர்களோடு கூடி கண்ணன் முதலானவர்களோடு போரிட்டான். ராவணன் முதலானவரைப் போல ந நமேயம் வணங்க மாட்டேன் என்று இருக்கக்கூடிய நிலைமை இல்லாத தேவர்களாகையாலே இவர்களை அழிக்கக்கூடாது என்று திருவுள்ளம் பற்றினான் கண்ணன். ஈஸ்வரோகம் என்ற கீதா ஸ்லோகத்தின்படி இவர்கள் தங்களுடைய செருக்கை காட்டி பாணனை காப்பதற்காக கண்ணனோடு போரிட வந்தவர்களாகையாலே சிவன் முதலானோரை பாணனை கைவிட்டு தோற்று புறமுதுகிட்டு ஓடும்படி பண்ணினான் கண்ணன். பாணாசுரனையும் கூட அழிக்காமல் அவனுடைய கர்வத்திற்கு காரணமான 1000 தோள்களில் 2 தவிர மற்றவற்றை வெட்டி வீழ்த்தியது பேரனுடைய மனைவியான உஷை நான் தந்தையை இழந்தேன் என்று அழுது புலம்பாமல் இருப்பதற்காகத்தான். ஆனால் 2 கைகளை மட்டும் வெட்டாமல் விட்டது உன்னை ரட்சகனாக பற்றி நான் பட்ட பாடே என்று பாணனும், உன்னை ரட்சிக்க முற்பட்டு நான் பட்ட பாடே என்று சிவனும் ஒருவருக்கொருவர் கட்டிக்கொண்டு கதறுவதற்கு உறுப்பாயிற்று. இந்த வரலாறு ஸ்ரீ விஷ்ணு புராணத்திலும் ஹரிவம்சத்திலும் விரிவாக விளக்கப்பட்டுள்ளது. வென்றானூர், இப்படிப்பட்ட வீரன் வாழ்கின்ற தேசமல்லவோ திருக்கோவலூர். விந்தை மேய கற்புடைய மடக்கண்ணி காவல் பூண்ட என்று இந்த திவ்ய தேசத்திற்கு வலிவுமிக்க காவல் உள்ளதாகையாலே பயப்பட வேண்டியதில்லை என்கிறார். விந்தை மேய, விந்திய மலையில் இருந்து தவம் புரிந்து இங்கு காவல் தெய்வமாயிருக்கும் பதவியை பெற்றவள் துர்க்கை. கற்புடைய, கற்பு என்று கல்வியை சொல்கிறதாகையாலே இங்கு அறிவை குறிக்கிறது. எம்பெருமானுக்கு தீங்கு செய்வதற்கு யாரேனும் வந்தால் அவனை மந்திர சக்தியால் கட்டுவதற்கும் அவன் அனுகூலனான பின்பு அந்த கட்டை கழற்றுவதற்கும் அறிந்து காக்க வேண்டியது காவல் தெய்வத்தின் கடமை. அந்த அறிவை மிகுதியாக உடையவள் துர்க்கை என்பது கருத்து. காவல் பூண்ட, பிறர் தூண்டுதலாலே காவல் காக்காமல் தன்னார்வத்தாலே தானே காவலை ஏற்றுக்கொண்டவள் என்கிறார்.
காவல் பூண்ட எம்பெருமானால் காக்கப்பட்ட துர்க்கை அவனை காக்க முடியுமா என்றால் கண்ணனிடம் பரிவின் மிகுதியாலே காவல் காப்பதை உகந்து ஏற்றுக்கொண்டாள் என்பதுதான் கருத்து. திருமணம் செய்து கொண்டால் காவல் தொழிலை விட வேண்டுமாகையாலே தனியாகவே இருக்கும் விரதம் கொண்டிருக்கிறாள் துர்க்கை. கன்னி, கன்னித்தமிழ் முதலான இடங்களில் அழிவில்லாதது என்று பொருள்படுவது போல இவளுக்கு அழிவில்லாமையால் ஊருக்கும் அழிவில்லை என்பதை உணர்த்துவதாகவும் கொள்ளலாம். கிருஷ்ணாவதாரத்தில் எம்பெருமான் நியமனப்படி பிறந்த அன்றைக்கே திருவாய்ப்பாடியிலிருந்து மதுரைக்கு சென்றவளாகையாலே எப்போதும் கண்ணனிடம் பரிவுடையவளாயிருப்பவள் அல்லவோ இவள். கண்ணன் பிறப்பதற்கு முன்பே யசோதையிடம் பிறந்து கண்ணனை தன் தம்பியாக அபிமானித்து பாதுகாப்பை செய்தவளாகையாலே நஞ்சீயர் தம்பி வளைக்கார் என்றோ என்று அருளி செய்வர் என்பது பெரியவாச்சான் பிள்ளை உரை. வளை என்பது பாதுகாப்பு என்று பொருள்படும். அடியவன் எம்பெருமானுக்கு அடிமைப்பட்டிருந்த போதிலும் தன் பரிவின் மிகுதியாலே பல்லாண்டு பாடி எம்பெருமானை காக்க முற்படுவான் அல்லவோ. நின் செவ்வடி செவ்வடி செவ்வி திருக்காப்பு திருப்பல்லாண்டு 1 என்று பெரியாழ்வார் செய்ததும் இதுதான். அது மட்டுமல்ல, கடிபொழில் சூழ் இந்த திருக்கோவலூர் மணம்மிக்க சோலைகளாலே சூழப்பட்டிருப்பதை குறிக்கிறார். கடிபொழில் என்பது மணத்தை இட்டுத்தான் நிரூபிக்க வேண்டும்படி எப்போதும் வசந்த காலம் போலே இருப்பதை காட்டுகிறது. இங்கு இப்படி சொன்னது இந்த திவ்ய தேசத்தின் இனிமையை சொல்வதற்காக அல்ல, முன்னும் பின்னும் இவருடைய பயம் நீங்குவதற்கு உறுப்பானவற்றை சொல்லுகிற பிரகடனமாகையாலே நம் ஆச்சாரியர்கள் கடி பொழில் சூழ் நெடுமருகல் என்னும் பதங்களுக்கும் இவருடைய பயம் நீங்குவதற்கு உறுப்பாகவே பொருளை அருளி செய்வார்கள். அதாவது இந்த உலகத்தில் உள்ள இன்பங்களை அனுபவிப்பது போகம் என்றும், இவ்வுலகில் இருந்து விடுபட்டு பரமபதத்திற்கு சென்று பேரின்பம் அனுபவிப்பது மோட்சம் என்றும் புருஷார்த்தங்கள் இரண்டேயாக சொல்லப்படுகின்றன. எம்பெருமானுக்கு எதிரிகளாயிருப்பவர்கள் மோட்சத்தில் ஆர்வம் இல்லாமல் இந்த உலக இன்பங்களிலேயே ஈடுபட்டு இருப்பார்களாகையாலே அவர்களை தன்னுடைய இனிமையின் மிகுதியாலே ஊருக்குள் போகாமல் மனம் வீசி ஈடுபடுத்தி எம்பெருமானை காக்கின்றன இந்த மனம் மிக்க பொழில்கள் என்று பொருள் கூறுவர். நெடுமருகில் அகலமும் நீளமும் உடைய திருவீதிகளை உடையது இந்த திவ்ய தேசம். இந்த பொழில்களையும் தாண்டி உள்ளே புகுந்தவர்களை திருவீதி நீண்டு அகன்றிருக்கும் தன் அழகை காட்டி சந்நிதிக்குள் புகாதபடி ஈடுபடுத்தி எம்பெருமானை ரட்சிக்கும் என்பது கருத்தாகும். கமலவேலி நீர்ப்பரப்பு முழுதும் தாமரை மலர்ந்த தடாகங்களை உடையது இந்த திவ்ய தேசம். குளங்களும் ஓடைகளும் முழுவதும் பூத்து கிடக்கையாலே காட்சிக்கு இனிமையானவையாய் எம்பெருமானுக்கு தீங்கு செய்ய வேண்டும் என்று வந்தவர்களையும் தம்மிடம் ஈடுபடுத்தி தீங்கு செய்யாதபடி தடுத்து எம்பெருமானை காக்கும் என்பது கருத்து. இதனால் கற்புடைய மடக்கண்ணியின் காவலும் மிகையானது என்று சொல்லும்படி இந்த திவ்ய தேசம் முழுவதுமே அரண்கள் நிறைந்து இருக்கும் என்பது கருத்து. பொற்புடைய என்று தொடங்கும் கடைசி அடியாலே வலிமை மிக்க அரசர்களுடைய காவலும் இந்த திவ்ய தேசத்திற்கு உண்டு என்பதை காட்டுகிறார். பொற்புடைய மலையரையன் பணிய நின்ற, முன்னடியில் சொன்னபடி அரண் இல்லாமல் போனாலும் இந்த திவ்ய தேசத்திற்குள்ள காவல் சிறப்பை கண்டால் எவரும் அஞ்ச வேண்டியதில்லை என்கிறார். இந்த திவ்ய தேசத்தை ஒட்டி உள்ள மலைவாசிகளுக்கு அரசனாயிருப்பவன் மலையரையன் இந்த திவ்ய தேசத்தை கருத்துடன் காத்து நிற்கிறான். கற்புடைய மடக்கண்ணியைப் போலே தவம் புரிந்து வந்து காவல் செய்யாமல் காப்பதற்கு கடமைப்பட்ட மலையரசனால் காக்கப்பட்ட தேசம் என்கிறார் ஆழ்வார். மலையரசர்களோடு மலைவாசிகளோடு வேற்றுமை இல்லாமல் அனைவரும் தங்கள் குலதெய்வமாக கொண்டு இந்த பெருமானை பாதுகாக்கும் தேசம் என்பது கருத்து. நின்ற இப்படி அனைவராலும் அடையப்பட்ட பின்பே எம்பெருமான் தான் அவதார பிரயோஜனம் பெற்றவனாய் உகந்து தரித்து நின்றான் ஆயிற்று. எம்பெருமானை அடைபவர்கள் அவனுடைய இனிமை முழுவதையும் அனுபவித்தால் பேறு பெற்றவர்களாக எண்ணி இருப்பார்கள். அதுபோல தன்னிடம் ஈடுபடாமல் இருந்த சேதனர்களுக்கு நிர்ஹேதுகமாக எதையும் எதிர்பார்க்காமல் தான் சுவாமி என்பதை உணர்த்திய பின்பு அவர்கள் அந்த உறவை உணர்ந்து தன்னை அடைந்தால் அவதார பிரயோஜனம் பெற்றதாக எண்ணுவது எம்பெருமானுக்கும் இயல்பே அல்லவா? பூங்கோவலூர் தொழுதும் அவனை காட்டிலும் அவன் வாழும் திவ்ய தேசமே இனிமை மிக்கது என்று எண்ணும்படி அல்லவோ இவர் திவ்ய தேசங்களிலே மண்டியிருக்கிறார். ஆகையாலே பூங்கோவலூர் தொழுவோம் என்கிறார். போது நெஞ்சே நெஞ்சே வாராய். இவருக்கு பயம் நீங்கிய பின்பும் இவருடைய திருவுள்ளம் பயத்தாலே ஒடுங்கி கிடந்தது போலும். அதை நோக்கி நெஞ்சே, எல்லா விதத்திலும் காவலுடைய தேசமாகையாலே நாம் பயப்பட வேண்டியதில்லை, அனுபவிப்போம் வாராய் என்கிறார். தொழுதும் போது நெஞ்சே, தொழுவோம் வாராய் நெஞ்சே, வேண்டியவர்களை உண்ண வாருங்கள் என்று அழைப்பது போல அழைக்கிறார். தொழுதும் போது நெஞ்சே. உணவு உடலை தரிக்க செய்யும், பகவத் அனுபவம் ஆத்மாவை தரிக்க செய்வதல்லவா? தொழுது எழு என் மனனே என்று நம்மாழ்வாரும் திருவாய்மொழியிலே சொன்னது போல தம் நெஞ்சை தொழுது உயிர் தரிப்படைய சொன்னார் அல்லவா? அதுபோல இவரும் தொழாத போது நமக்கு சத்தை இல்லை, தொழுவோம் வாராய் நெஞ்சே என்று நெஞ்சை பார்த்து கூறுவதாக உரையாசிரியர் வியாக்கியான சக்கரவர்த்தி நயமிகு உரை அருளியிருக்கிறார். இந்த அனுபவத்தை, அற்புதமான இந்த பாசுர அனுபவத்தை நிறைவு செய்வதற்கு முன்பாக மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அன்வயிக்கலாம். வற்புடைய வரை நெடுந்தோள் மன்னர் மாள வடிவாய மழுயேந்தி உலகம் ஆண்டு வெற்புடைய நெடுங்கடலுள் தனிவேலுய்த்த வேள்முதலா வென்றானூர் விந்தம் மேய கற்புடைய மடக்கண்ணி காவல் பூண்ட கடிபொழில் சூழ் நெடுமருகில் கமலவேலி பொற்புடைய மலையரையன் பணிய நின்ற பூங்கோவலூர் தொழுதும் போது நெஞ்சே. வற்புடைய வரைநெடுந்தோள் மன்னர் மாள வடிவாய மொழியேந்தி உலகம் ஆண்டு வெற்புடைய நெடுங்கடலுள் தனிவேல் உய்த்த வேள்முதலா வென்றானூர் விந்தம்மேய கற்புடைய மடக்கண்ணி காவல் பூண்ட கடிபொழில் சூழ் நெடுமருகில் கமலவேலி பொற்புடைய மலையரையன் பணிய நின்ற பூங்கோவலூர் தொழுதும் போது நெஞ்சே என்று திருக்கோவலூர் எம்பெருமானை சென்று அந்த எம்பெருமானையும் அந்த ஊரையும் தொழுவோம் வா நெஞ்சே என்று கூறுவதாக அமைந்திருக்கிறது இந்த பாடல். அற்புதமான பாசுரம். இந்த பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்வோம். மீண்டும் நாளை அடுத்த பாசுர அனுபவத்துடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். திருக்கோவலூர் ஆயன் உலகளந்த பெருமான் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் சீயம் கலிகன்றி கலியன் பரகாலன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி ராமாயண பெருக்கர் பரமகாருணிகர் உரைப்பெருமன்னர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம் சரணம்.